கடலைப்பருப்பு வச்சு சுய்யம் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க, வாழைப்பழம் வச்சு சுய்யம் சாப்பிட்ருக்கீங்களா? அந்த ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் போடுறேன். நெய் நல்லா சூடாகி வந்தோடனே மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் போடணும். இந்த தேங்காய் வந்து நல்லா வாசனை வரும் வரை நல்லா வறுத்து எடுக்கணும். தேங்காய் துருவல் வந்து இப்போ நல்லா வாசம் வரும் வர வறுத்தாச்சு. அதில் வந்து ஒரு பெரிய வாழைப்பழத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை வந்து வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். வாழைப்பழம் நல்லா மசிஞ்சு வரும்போது மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அதை போடுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வெல்லம் போட்டோன்னா நல்லா அது வந்து தண்ணியாகி வர ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். வாழைப்பழத்தை மசிச்சு விட்டே கிளறுங்க. உப்பு வந்து ஒரு பிஞ்ச் போடணும். அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர்றது வரை நம்ம வந்து கிளறி விடணும். சிம்மில் வச்சே கிளறி விடுங்க. இப்போ இது வந்து நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிட்டு இப்படி எல்லா சைட்லேயும் சேர்ந்து திரண்டு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறின பிறகு தான் நம்ம உருண்டை பிடிக்கணும். இப்போ ஆறிட்டு இதிலேருந்து சின்ன சின்ன பால் எடுத்து உருண்டையாக்கி வச்சுக்கோங்க. எல்லா பாலையும் இதே மாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். ஒரு பவுலில் வந்து மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். வெறும் மைதா மாவு போட்டால் ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இழுக்கும். அதனால் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் மாவு வந்து அதில் ஒட்டும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து அரை ஸ்பூன் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா பஞ்சு போல் வரும். பணியார சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் எல்லா குழியிலையும் நெய் ஊற்றிக்கிடுங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிறதுலேருந்து ஒரு பாலை எடுத்துகிட்டு அந்த மாவு கலக்கி வச்சுருக்கிறதுல போடணும். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு அதில் எல்லா இடத்துலையும் மாவு படும்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த ஸ்பூனோடு சேர்த்து அப்படியே மாவும் கொஞ்சம் எடுத்து குவாரி எடுத்துக்கோங்க. பணியார சட்டி வந்து நல்லா சூடானோன்னே அதில் ஊற்றிருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுங்க. இது வந்து நல்லா வெந்த உடனே திருப்பி விட்டுறலாம். நம்ம வந்து நெய் ஊற்றிருக்கிறதுனால இது வந்து ஈஸியாக திருப்பதுக்கு வந்துடும். ரெண்டு சைடும் நல்லா வெந்த பிறகு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு தான் எடுக்கணும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சுயத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பூரணம் வந்து தனியாக சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.